ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன மினி விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரித்தீஷ் குட்டிக்கு மொட்டை அடிக்க கோயிலுக்கு, அதாவது பழனிக்கு கிளம்ப போகிறோம். போகிற வழியிலேயே ரெண்டு சாமி பார்த்துட்டு போக போகிறோம். எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பின்னாடி வரோம் பாருங்கள். காலையிலே ஒரு மணிக்கு நான் அம்மா எல்லோரும் எந்திரிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பிள்ளைங்கள ரெண்டு ரெண்டரைக்காட்டம் எழுப்புனுங்க. எழுறப்பே நம்ம பிரிக்குட்டி எழுப்பின உடனே எழுந்துட்டாங்க. நம்ம அரிக்குட்டி எல்லாமே இருந்ததால் ஓடி போய் அச்செல்லாம் குளிச்சுட்டாங்க. எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தம்மா வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அரிக்குட்டியை. எழுந்த ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்தாட்ட பார்த்தீங்கன்னா அவர் வந்து சமையல், அவரும் அம்மா எல்லாரும் சேர்ந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தக்காளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு பிளானுங்க. அதனால் night sorry sorry vegetable rice செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு பிளானுங்க. அதனால் நைட்டு எல்லா காய்கள்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. காலைல எழுந்திரிச்சி தான் உடனே வந்து கிச்ச சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுட்டு சமையல் வேலை ஒரு பக்கம் டான் டான் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் அட பாவிங்களா, காலையிலே என்னவே எழுப்பி சமையல் பண்ண வைக்கிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒரு காண்டுலேயே அவர் செஞ்சிட்டு இருந்தார். கோவமாக வந்துச்சு, காலையிலே எழுப்பி விட்டாங்களே அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்காக, நம்ம ரித்தீஷ் குட்டிக்காக தானே அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு அப்புறம் எல்லாம் சமையல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவும் அவங்களும் சமையல் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே குளிக்க ஆரம்பிச்சிட்டோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் அப்படியே நாம் தூங்கி எழுந்திரிச்சதான் ஜாலியாக போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பிள்ளைங்களெல்லாம் அப்புறம் குளிக்கிற வேலையெல்லாம் ஆரம்பித்து எல்லாம் குளிச்சுட்டு காலையில் கடைசியில் வந்து ஒரு அஞ்சரைக்காப்புல தாங்க பஸ்ஸே வந்தது. அதுக்கப்புறம் தூக்கி எல்லாரையும் ஏற்று ஏற்றுன்னு எல்லாரையும் ஏற்றி பஸ்ஸில் உக்கார வச்சு அவள் தான் அப்படியே காலையிலே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ஜாலியாக இருந்தது. நம்ம போகிறப்ப செம்ம ஜாலியாக இருந்தது எல்லாரும். ஏன்னா நம்ம ரித்தீஷ் குட்டிக்கு மொட்டை அடிக்க போகிறோம் இல்லையா, ஃபேமிலியோடு இந்த மாதிரி பழனி போயிட்டு மொட்டை அடிக்கிறது வந்து சூப்பராக இருந்தது. நல்லா அப்புறம் நான் வந்து ஹாய் சொல்ல ஆரம்பித்தேன். நான் சொல்கிறத பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கேமராவை தூக்கினதும் போதும் எல்லாரும் நம்ம பஸ்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, நம்ம ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி எல்லாரையும் காமிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தராக சொல்கிறது ஒரு ஒரு செம்ம ஜாலியான மூமெண்ட்டாக இருந்ததுங்க. அப்புறம் முன்னாடி இப்போ ஏறினோடனே பாட்டை போடுங்கன்னு சொல்லி பிள்ளைங்கெல்லாம் ஒரே சவுண்டு, அதனால் பாட்டு போட்டாச்சு. பாட்டு போட்டது அப்புறம் என்னங்க, பிள்ளைங்க ஃபுல்லாக நல்லா டான்ஸ் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்து செஞ்சிமலை போனோங்க. செஞ்சிமலையில் வந்து ரோடு ப்ராப்ளம் அப்படின்றதால நடந்தே மலை ஏறணுன்றதால, ஏன்னா நம்ம பழனி போய் தான் மொட்டை அடிக்கணும், அதனால் டைம் ஆகிடுன்றதுக்காக சரி அங்கே போயிட்டு சாப்பிட்டு அப்படியே பஸ் ஏறிட்டோம். அடுத்து வந்து சிவன் மலை போக ஆரம்பிச்சிட்டோம். சிவன் மலை இப்போ அதான் சிவன்மலை போகிறதுக்காக தான் அங்கே தனியாக பஸ் இருந்தது. பஸ்ஸில் ஏறி எல்லாரும் நம்ம உக்காந்தாச்சு. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஆளுங்க தான். ஒரு ரெண்டு பேரா மூணு பேரை தான் வேறு ஆளுங்க அப்படியே சாமி பார்க்க வந்தாங்க. மற்றபடிக்கு என்னங்க, ஏறி உக்காந்த உடனே செம்ம ஜாலியாக இருந்தது. அப்புறம் என்னங்க, பஸ்லேயே பாருங்க கந்தன் பாதம் கனவிலும் காக்கும்னு போட்டிருந்தது. வாவ், செம்ம இல்லைங்க. அதே போல் எங்களை கூப்பிட்டு போன அந்த அண்ணாவுமே வந்து நல்லா சேஃபாக பொறுமையாக பத்திரமா ஹார்ன் அடித்து கரெக்டாக கூப்பிட்டு போனார். சூப்பராக பொறுமையாக கூப்பிட்டு போனார். நம்ம ரித்தீஷ் குட்டியை வந்து கீழே விட்டாங்க பஸ்ஸில். அவர் வந்து நல்லா தேக்க ஆரம்பிச்சிட்டாரு இல்லைங்களா, அதனால் அப்படியே தேக்கத்துக்கு வந்து தேக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்னங்க, பஸ்ஸு கிளம்பிடுச்சு. நல்லா பொறுமையாக ஒவ்வொரு இதுலையுமே ஸ்டா இது பண்ணுறப்ப ஹார்ன் அடிச்சுட்டு பொறுமையாகவே வண்டி ஓட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே போக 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 வீடெல்லாம் சின்னசாயிடுச்சுங்க. என்னடா இது பெரிய வீடெல்லாம் இப்படி குட்டிசாயிடுச்சுன்னு பார்த்தா நம்ம மலை மேலே ஏற ஏற எல்லாமே குட்டிஸாக தானே தெரியும். அதனால குட்டிஸாக தெரிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே போகிறப்ப மேலேருந்து பார்க்கறதுக்கு அப்படியே கீழே ஃபுல்லாக வீடுங்க, அப்புறம் நல்ல மரங்க செடிங்க, அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபைனலாக வந்து நம்ம மொட்டை அடிக்கிறதாக போயாச்சு. மொட்டை அடிக்கிறதாக போயிட்டு அப்பா அம்மாலாம் வெளியே இருந்தாங்க. நம்ம ரித்தீஷ் குட்டி. அப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு மொட்டைங்களா, அடுத்தது பாருங்க ஒவ்வொரு மொட்டையாக வரும். நம்ம இப்போ எத்தனை மொட்டைன்னு மட்டும் பாருங்க. அடுத்து நம்ம அம்மாவுக்கு, அப்புறம் நம்ம ஹரிக்குட்டிக்கு, அப்புறம் நம்ம ரோனிஸ் குட்டிக்கு, அதுக்கப்புறம் ஃபைனலாக அவருக்கும் மொட்டை. கிட்டத்தட்ட நம்ம ரித்தீஷ் குட்டிக்காக நம்ம அஞ்சு மொட்டை அடிக்க போகிறோம், அவன் கூட சேர்ந்து அவனோட சேர்த்து. அப்புறம் என்னங்க, பழனியில் போயிட்டு அப்படியே மொட்டை அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிக்கிறப்ப இவ பெரிய பாப்பா மொட்டை அடிக்கிறப்ப அவ்வளோ அழுந்துட்டே இருப்பா. அதே போல் நம்ம ரித்தீஷ் குட்டியும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க மற்றவங்களுக்கெல்லாம் மொட்டை அடிச்சாங்க, இவனுக்கு அடிச்சாகலை, அந்த அளவு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கூட இருந்தோம்னா, நானும் அவங்க அப்பாவும் கூட இருந்தோம்னா அழுவானிட்டு அவங்க மாமாவும் அவங்க பெரியப்பாவும் விட்டாச்சு. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பிடிச்சிட்டு மெதுவாக பேசிட்டு அப்புறம் அவனை இது சமாதானப்படுத்தி படுத்தி ரெண்டு பேரும் தான் சேர்த்து சேர்த்து உக்கார வச்சு அவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. கடைசியில தான் நாங்கள் போனோம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து பழனி போயிட்டு மொட்டை அடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பழனியில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, மொபைல்லாம் மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம அப்படியே கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Okay, thank you, bye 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 bye. இங்கே பாருங்கள் எப்படி அழுகுறான்னு பாருங்கள். இவன் அழுவச்சான்னு அழுவச்சு மெதுவாக தான் அப்புறம் பிடிச்சி பிடிச்சி மொட்டை அடித்தாங்க. அப்புறம் அம்மாவுக்கு இந்தாட்ட ரோனிஸ்க்கு, அந்தாட்ட நம்ம அரிக்குட்டிக்கு அவர் வந்து இந்தாட்டி நின்றுட்டு இருந்தார்.
அது இவங்க வீடியோ எடுத்ததுக்கப்புறம்.
அப்புறம் தாங்க தெரிஞ்சு அங்கே வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கேன்னு. அப்புறம் அங்கே ஒரு அண்ணா சொன்னாங்க, சரி இதை எடுத்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அவ்வளோதாங்க எடுக்கலைங்க. எடுத்து எல்லாமே ஸ்டாப்.